ஆஹா ஆஹா
இனப்பெருக்கம் செய்வோமா?
ராதா தாவுடா தாவு.
எங்க தாவறது? ஆளு சிமெண்ட் மூட அள்ளுதாடா.
தூக்கி கொண்டு போய் வீட்டுல பத்திரமா வச்சுக்க.
வர வர பின்னாடி புசு புசுன்னு வருது. தோசைக்கல்ல உட்காருவீங்களா?
இல்லைங்க, இட்லி சட்டில உட்காருவேன், அதான் அவிச்சு வெளியில வந்துடும்.
ஈரத்துக்கு அதுக்கும் உன்னுடைய இளங்கொடிய பாக்குறேன், உன் பூங்கொடிய பாக்குறேன்.
எந்த இளங்கொடிய பாக்குற? நீ பூங்கொடிய பார்க்க வேணா, இளங்கொடியும் பார்க்க வேணாம், உன் கொடிய பசங்க பத்திரமா வச்சுக்க. வந்தது பரவாயில்லையா?
பாவாடை சூப்பர்.
அட பாவி, எதுக்கு ஏன் உருப்பாடி எடுத்து கட்டிக்கிட்டு வந்த?
நீ சட்டி ஓடல, நான் எதை கூட செய்யலைன்னா.
ஏ உன்னை கேட்டால வாய மூடித்தோல போல
என்னது அண்ணே, அண்ணே என் தங்கச்சி சட்டி போடாத உனக்கு பொண்ணு தெரியும்.
அந்த ஆளு எப்படி உருப்பாடை கிடைக்குது அது உனக்கு தெரியல.
ஏய் அண்ணன் மோப்ப எடுத்தே கண்டுபிடிப்பண்டா.
எதை மொப்ப எடுத்து அதை என்ன கண்டுபிடிக்கணும்? நீ சட்டி போடவெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க.
இவ பக்கத்துல வரும்போது ஓமத்துற வாடை வந்துச்சுடா.
அப்படிதான் சொல்றீங்க, கடைசி அப்புறம் இதுலயே தான் தலை வச்சு தூங்குங்க.
ஏய்
ஏய், உன்னை உச்சரிக்கிற ஓடி பேர் மரியாதை.
என்னது?
என்னை நீ ஒச்சடி, உன்னை குனிய வச்சு நான்
என்னது
போஸ்ட் ஆபீஸ்ல மனு கொடுத்துட்டேன்.
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், டிசிப்ளின் முக்கியம். நாங்களாம் எஜுகேட்டட் ஃபேமிலி தெரியுமில.
உனக்கு டிசிப்ளினா உன் டிஸ் அத்துருவண்டி.
ஓ ஏ
வரைக்கும்
அது யாரு? ஓ ஏன்னு இங்க விட்டு போட ஓட்டுறியான் பாரு.
ஓ ஏ
இப்ப பொட்டிக்கார பாரு என்ன பண்ண போறேன்னு பாத்து.
ஓ ஏ
வா.
ஐயோ அண்ணன் இந்த ஆளு கைய பிடிக்கிறாரு. கைய
இழுக்கட்டுமா இழுக்கட்டும், அதுக்கு தானே நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம்.
கட்டிக்கவா ஒட்டிக்கவா
ஆனா இப்படி ஒரு அண்ணனை எந்த தமிழ்நாட்டிலையும் பாக்கலடா.
எங்கேயும் பார்க்க முடியாது. முதல்ல கடைசி எங்க அண்ணன் மட்டுமே.
தங்கச்சியா டொங்கா சொல்ல சொல்றான் அவன்.
அண்ணா சொல்றான், என்ன மச்சான் என்ன மச்சான் சொல்றான், அண்ணா சொல்றான்.
ஏய் உன்னை நோத்தாங்கிறது என்னை ஆத்தாங்கிறதும் இது தேவையில்லாத வேலை.
ஏன் என்ன பண்ற? கையை பிடிச்சு உடச்சு முடிய உடச்சு பாத்துக்க. நான் நிக்கிற பக்கம் கை நீட்டி பேசினேன் வாய பாரு. தேங்காய் பால் தேங்காய் பால்.
இந்த இடியாப்பம் பண்ணிட்டேன். ஆனா இவன் கட்டின புருஷன் நைட்ல இருப்பான்னு நினைக்கிறே. இப்ப பயங்கர ஆடு கழிச்ச காத்தி மாறா இருப்பான்.
அதனாலதான் இருந்தாலும் சிங்கப்பூர்ல இருக்காரு.
சிங்கப்பூர்ல இருந்தா நான் உள்ள பூர்ல இருக்குவா.
எந்த ஊர்ல இருக்கவன் எந்த பூர்ல இருக்கவன் உன் ஊர்ல இருக்கு.
இப்ப எங்கன ஒரு ஆண்டு தெரிஞ்சேன் பாரு, அவன் வெளிநாட்டுல இருந்ததே இந்த லட்சணத்துல இருக்கேன்.
வாய முடியாம
ஏ குபு குபுன்னு வேர்க்குறா சாராயம் காய்ச்சிறே மாதிரி.
யாருக்கு
சரக்கு அடிச்சானா குருண மருந்த கலந்து அடிச்சானா தெரியும்.
அத ஒரே கேள்வியா 4 தடவை சொல்லிட்டு இருக்க. சாப்பிட்டியலா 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 சாப்பிட்டியலா.
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஏன்னா மருதமணி வந்தாத்தேன் வந்தாத்தேன். சரிதானா?
வண்டி ஒரு கம்மாக்குள்ளே
ஒண்டியாக போகாதடி பாண்டி முனி கோயில் கட்டான கட்டழகே பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான போவாள.
வண்டி ஒரு கம்மாக்குள்ளே. Very very dangerous man. MKR Maruthamani wonderful performance. என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ?
ஏலே, இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த பொம்பளை என்ன செய்வ? குருட்டு கோக்கு கண்ணியில விழுந்தது மாதிரி.
அந்த பொம்பளை செய்யறதுக்கு இல்ல, நீ அடிப்பை இல்லாத காலையில வள ஓட்டும்.
என்ன இது என்ன புது விதமான காமெடியா இருக்கு அண்ணா? இது என்ன காமெடினே?
இது காவல் இல்லடா, இது பஞ்சாரம் போட்டிருக்க, குஞ்சு உள்ள வராம.
பஞ்சாரமா?
ஏய் ஏய், குஞ்சு உள்ள வரவனா எந்த குஞ்சுன்னு சொல்லவே இல்லையே.
ஐயா, இவன் வேற ஆளும் கிடையாது, மனுஷன் இல்ல.
ஊனுப்பட்ட குஞ்சு அதுக்குள்ள தானே நிக்கும்.
என்ன ஜிப்பி பாரு நாய் ஜன ஒரு
ஏங்க நாயும் சொல்றீங்க, வாழை காணோம் நாக்க காணோம்.
அதான் அப்படி சொல்லாத, அப்படி அப்படி சொல்லாத.
எங்க நாக்க நீட்டு என்ன என்னையா ஒரு பக்கம் குடுமி இது
நாயன்னு சொல்ற ஒரு நாளைக்கு நக்கவராண்டு வேலு
மிஸ்டர் கிங்லா
தாண்டாவா?
தாங்களாண்டே. அப்புறம்
போனாங்கா கீசா மடுஹா
இதுக்கிட்ட அந்த
அவர் என்ன ஹிந்தி எல்லாம் பேசுறாரு? ஹிந்தி பேசுறாரு, தெலுங்கு பேசுறாரா?
எல்லாம்
மடுங்கிறா ஓசுலானா என்ன?
ஓசுகா ஓசுகா
ஓதுலாண்டா உங்க அப்பளைங்க தர்றாண்டி கேக்குறேன்.
கப்பலிங்கன்னா என்ன?
அப்படி கேட்கணும். அப்படி
வயரிங் கப்ளிங்.
மயிர்னா என்ன?
கப்பு மணியண்டா
அண்ணே
இப்ப இவர் தானே சொன்னாரு மயிர் கப்பலிங்கன்னா அப்படின்னாரு. மயிர் கப்பலிங்.
அண்ணே அதை கொண்டு விட்டாயிரே, கொண்டு விட்டாயிரே.
இந்த கொண்டு வந்தாங்க. அதான்
ஏய் ஏய் ஏ அத கொண்டாங்க. என்ன அது?
கப்ளிங்.
சரி,
Kumaramalai rewinding works MKR பாச மலர்கள் புதுக்கோட்டை ராதா செல்வியுடன் பிறப்புகள் சார்பாக ரூபாய் 201. நன்றி புத்ரு.
Super super super.
புத்ரு தூக்கி போட்டு குத்துரு.
ஆற
கப்ளிங் ஓஸ் இங்க பாரு.
அவங்க எதுக்கு
ஏங்க இது பேர் என்ன?
யாரு
இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேரா?
ஐயே இது என்னது?
அவங்க ரெண்டும் ஒன்னா மாட்டி கொண்டு வராங்க, எப்படி மாட்ட முடியும்?
இது? யாருது? இது யாருது? எனக்கு தெரியல.
இருவரே, இது பேர் என்ன, அது பேர் என்ன?
இது நீ புடிச்சுக்கோ.
என்னையா சின்னோண்டா இருக்கு?
இதுக்கு பேரு தான் கப்ளிங்,
ஓ, இதான் கப்ளிங்கா?
இதுக்கு பேரு தான் ஓசு.
ஓ ஏ ஓட்ட தூக்கிட்டு இருக்கு.
ஏய், அங்க தூக்கி காட்டக்கூடாது,
மக்களே எல்லாரும் பாத்துக்கங்க, இதுக்கு பேர் தான் கப்ளிங்கா?
அங்க தூக்கி காட்டாத.
வேற யார்ட்ட காட்டணும்?
இறக்கு, இன்னும் இறக்கு, இன்னும் இறக்கு. போட்டோட்டு போய்கிட்டே
ஏய் இது கப்ளிங்னா அப்ப அது பேர் என்ன?
ஏண்டா என்னமோ லாரியில சாக்கி ஏத்தி பஞ்சர் ஓட்டுறது மாதிரி இறக்கு மயிர புடுங்க.
யோ இந்தாயா, இது பேர் கப்ளிங்னா அப்ப அது பேர் என்ன?
இதுதான்.
ஏங்க உங்க தீர்த்த விழுகிற இடத்துல போயலாம்.
மாமா எனக்கு ரொம்ப நாள் அந்த சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு, நேத்து அதை கிளியர் பண்ணிக்கிறேன். இது கப்ளிங், இதான் ஓஸ். இப்ப இதை என்ன பண்ணணும்?
நல்லா காமி,
ஊருக்கு போகணுமா?
உங்க பிள்ளைங்க காமி. மாமா சொருவிட்டா, ஓச சொருவிட்டாண்டு.
மாமானா எந்த மாமா? இதை சொருகி என்ன பண்ணணும்?
எந்த மாமா?
இது தெரியாமையா ஒரு ஈத்து ஈண்ட ஏ போடி ஊத்த மண்.
என்னங்க? ஏ எதை இருந்தாலும் சொல்லு கொடு.
தெரியாத சொல்லி கொடுக்க மாட்டியா நீ? நாடகத்துக்கு மட்டும் கூட்டிட்டே திரியறா. அப்ப என்ன சந்தேகம் கேட்டா சொல்லி கொடு.
இப்ப எப்படி?
இத சொல்றாரு.
ஏ நான் சொல்லி
நீ வாச்செல்லாம், நீ வாச்செல்லாம் கத்த.
ஏய்
தர மாட்டேன். அவன் போறாம போறாம பிடிச்சா சொல்லி தர மாட்டேன்.
ஏய் உனக்கு பிரஷரா? ஏன் இப்படி கத்துற? வெடுக்கு புடுக்குன்னு கத்துனேன்னு வச்சுக்க. அப்புறம் அது ஓஸ்,
இது கப்ளிங், இது நெய், இது நானு.
இது எதுக்கு நானு நீனு சொல்லிக்கிட்டு இருக்கா?
அப்படித்தான் சொன்னாதான் தெரியும்.
ஊட வந்து பெரிய வீடா இருந்துச்சுன்னா பெண்டு வேணும்ல. நான் தான் பெண்டு. நீ கப்ளிங்கி, நீ ஓசு, நான் பெண்டு.
ஓசு ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி இருக்கு.
நான் பெண்டை வச்சு
நீங்க எதுக்கு அளக்கணும்? அவர் தானே ஓஸ் வச்சிருக்காரு.
பெண்டை வச்சு நான் எந்த டேங்கில ஏத்திடுவேன்?
அப்ப இது இவ்வளவு நீளமா கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்?
ஒத்திய வச்சு வாட்டணும்.
இப்ப மூணாவது மாடிக்கு ஏத்தணும்னா என்ன பண்ணணும்?
ஒன்னே ஏத்திட வேண்டிய போடி உதுத்தா சக்காலத்தி மலை.
நீளமாக்குறது தானே, நீளமாக்குறதுக்கு நான் பேக்கிலே வச்சிருக்கேன்.
என்ன வச்சிருக்கீங்க பேக்கில்? இப்ப இந்த ஓசு நீளமான என்னையா பண்ணணும்? அவர் என்னமோ சொல்றாரு, சொல்ல விட முடியாது.
போடா
ஏய் இந்தாயா, ஏய் செம்பட்ட மண்டை, ஏய் செம்பட்ட மண்டை இந்தாயா. சொல்ற மனுஷனை கெடுத்துக்கிட்டு இருக்கியா நீ?
மாமா மாமா மாமா, இதுக்கு சண்டை அம்மா.
வர முடியா? போயா போயா, நான் வர முடியாது.
மாமா மாமா மாமா, இதுக்கு சண்டை அம்மா.
வாமா வாமா வாமா
இது என்ன மீசை திரிக்காண்டு என்ன மாதிரி? அண்ணே ஏனே கல்ல விட்டடி கோத்தாவா?
இங்கதானே
தமிழ் வார்த்தையிலே பிடிக்காத வார்த்தை அண்ணன்ற வார்த்தை.
சரி விடுங்க சித்தப்பா.
சித்தப்பா நோத்த நல்லா இருக்காளா?
இப்ப எதுக்கு எங்க ஆத்தால கேக்குற?
அவ சித்தப்பா இல்ல, அது வந்து வந்து போகும்.
இது என்னது இது?
இப்ப பாதி வெதர்ல எத்து வாங்கி போறேன். ஹலோ, வால்யூம் நல்லா வைப்பா.
லிகிதம் அர்ச்சனை வந்திருக்கு.
நரேன் என்னுடைய மேனேஜர் நரேன் சார் சார்பாக
வந்துட்டாயடா வந்துட்டாயடா.
ஏய் போட சொல்றேன்.
MKR அண்ணன் உங்கள் உயிர் Pudukkottai popular bakery and tea stall popular நண்பர்கள் அன்பாலயத்துக்காக இணைத்து ஒன்று நன்றி.
இது எங்கேயோ இருக்கு, மறந்து போயிட்டேனே. பாப்புலர்
ஏய், அந்த பாப்புலர்ல தாண்டி உனக்கு இது வாங்கி கொடுத்தாங்க மயிறு மயிறு
ஏன்னா மயிர் இல்லாம பேக்கர்ல வைக்கிறாங்க.
இந்த கப்ளிங் தாங்க.
பண்ணு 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 பண்ணு.
கண்ணங்கருத்தகிலி எதனுக்காங்கொட்டும் கூட கனகத்து கனகத்து பொங்கு இளையசனக்காங்கொட்டும் கூட.
கண்ணங்காரு தகிடி ஏசனுக்காங்குட்டு கூட கனகத்து பூங்குயிலே ஏசனுக்கா ஏ ஏசனுக்காங்குட்டு கூடு.
வர்ற செவ்வாய்க்கிழமை உன்னை இரு.
ஏன்
அண்ணன் நல்லா வாம பண்ணுதுன்னு
செவ்வாய்க்கிழமைக்கு அதுக்கு வரைக்கும் என்ன பண்ணுவாரு?
பணியல கடுமையான வாமப்புல இருக்கு.
அது வரைக்கும் என்ன பண்ணுவாரு?
இன்னைக்கு வாய்ப்பு இருக்கா, செவ்வாய்க்கிழமை
என்னமோ சொல்லிட்டு உள்ள போய்கிட்டு இருக்காரு. என்ன இருக்கு?
வேலை செய்ய முடியாதுல்ல.
என்ன வேலை செய்ய முடியாது? அதுக்கு தாங்க குஞ்சு அடிச்சு குழம்பு.
மதுரை மாவட்டமா காரியாவட்டி பக்கத்தில் மருதங்குடி மருதமணி கொஞ்சம் ஆட்டுறேன் குழந்தை போட்டதானே. இன்னைக்கு நான் தடுக்க மாட்டேன்.
பக்கத்துல வந்தா
இன்னைக்கு நான் தடுக்க மாட்டேன்.
இல்ல
ஏன்னா குளிர்ல முண்டை நீ நரம்பு தெளிச்சு வந்து வெட்டிடுவ. அதை அணைஞ்சுக்கிட்டேன்னா ஹீட்டு ஏறும், சரியா போயிடும்.
ஒரு விஷயம் தெரியுமா? இங்க வாங்கல, அந்த மைக்குக்கு வாங்கினேன். அங்க போ, அந்த மைக்குக்கு போ.
இவனுக்குள்ள ரெண்டுக்குறோம் ஒத்த பைக்கில் அவன்.
இல்ல உன்னை பார்த்தா எனக்கு எரிச்சல் ஏதாவது வருது.
ஏய் ஜெயா, அவனை கம்பெனி கொடுக்குற உன்னை மாதிரி உதுத்த முண்டை இவனும் இல்லை.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அது நான் எந்த ஆம்பளை மேலேயும் நான் ஆசைப்பட்டதே இல்லை. நான் ஆசைப்பட்ட முதல் ஆண்மகன் இவர் தான்.
ஐயோ ஐயோ,
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
உன் காலில் தொட்டு போற.
ஏய் கலை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுவான்டா அவன்.
தலைவா தலைவா,
பாரு, ரெண்டு பேரும் எப்படி கையடிச்சுக்கிறாங்க பத்தியா?
அப்புறம் என்ன செய்ய முடியும்? ஒண்ணு என்ன செய்ய முடியும்? நாங்களா கையெடுத்துக்கிற வேண்டியது, வேற என்ன பண்ண முடியும்?
ஏன் அவங்களா கையடிச்சுக்கிறாங்க?
படம் செல்லில் இல்லை, அதனால
இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
இப்போ எனக்கு இல்லை. நீ உள்ள வாடா, உன்னைய வெளு வெளுன்னு வெளுக்கலடா.
அப்படியே மதுரை அழகனோ மதுரை
ஏ நீ பாடம் இந்தா வந்துட்டேன்.
பெருசுதான்
வள்ளி மயில கையில் எடுத்து
ஏத்தா அவர் எனக்கு மச்சன், நீ எனக்கு அத்தாச்சி. அத்தாச்சி.
மருமை இருக்குதான் பாக்குறேன். இழுத்தே அப்படியே பாத்துக்க.
நீ அத்தை, இது மாமா.
மருமையனே
நான் மருமை.
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, கோலப்பாய இருக்கட்டுமா, கோலப்பாய இருக்கணுமா, கோலப்பாயா
ஏய் ஏய் இந்த
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே அழகு திருமகனே, என் மருமகனே அழகு திருமகனே.
அந்த கண்டாளி மக பாடும் போது எரிச்ச மஜராத்தான் இருக்கு.
நைட்டு ஃபுல்லா பாட சொல்லி கேட்டே உட்காந்துரு.
மயிர் உன் தொண்டை மயிரை பாரு.
பாடும் செல்லம், என் தொண்டை நக்கல் பண்றாரு செல்லம்.
விடு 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 விடு, தொண்டை வாத மக்கள் பண்ணிட்டு போறாரு.
அவன் என்ன சொல்றியான்?
ஜெயபுரியா ஜெயபுரியா ஜெயவரியா.
இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில ஜெயப்பிரியா ஜெயப்பிரியா செய்ய வரியான்னு கேட்கிறேன்.
அப்ப லைட் ஆஃப் பண்ணு, உனக்கு 200 ரூபா தர்றேன்.
ஏ உன்னை மண்டையை பொழந்துருவேன், அத்தையை மரியாதை கொடுத்து பேசு.
என்ன கேட்டா செய்ய வரையா?
செய்ய வரியான்னு கேட்கிறான்.
என்கிட்ட ஆர்டர் வாங்காம அங்க நேரடியா போய்
அது எப்படி உனக்கு மூடு அரை மணி நேரம் செட்டு வருது? முகரே பாரு முகரே.
அப்ப ஸ்டாம்பு வச்சு கொடுத்தாத்தே நீங்க குத்துவீங்களா?
நான் சிகர் வச்சு கொடுத்தாத்தே சிகர் வைக்காம வா சனப்பிரியா.
நீ வச்சுட்டாலும்
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லி மட்டும் வைக்காம தான் போறீங்களே என்னத்த.
கண்ணத்துல வை.
கொஞ்ச நேரத்துல மூஞ்சி வீக்க தெரிஞ்சு.
என்ன சொன்ன? கன்னத்தில வை, ஓ கிண்ணத்தில வை.
இவ்வளவு நேரம் பாடினா நாளை பாட்டேன். ஐயோ போச்சு. என்ன பாட்டு பாடனா? சூப்பரா. என்ன பாட்டு?
சூப்பர வாட்டு பாடு, சூப்பர வாட்டு.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய ஓட்டு உனக்கு.
இது சரியில்லை.
குத்தால குயில குத்தால குயில உக்காந்து
கூந்தல் கருப்பு ஆகா
கிண்டுல கலப்பு.
பாடறியே படிப்பறியே.
பாடறிய படிப்பறிய பள்ளிக்கூடம் ஓ தட்டி அறிய.
என்னது என்னையா பாடி சொல்ற? முகரைய பாரு முகரைய.
பள்ளிக்கூடத்துல ஏதுடா சட்டி ஏறியே? இல்லை நீ போறது நல்லது, உன்னை வெற்றியே வரும். உன்னை போடா.
ஏங்க அவர் சூப்பராப்பா.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு ஏதாவது சொல்ல முடியாடா?
அவர் சூப்பர். ஊரோரம் புளிய மரம் உக்காந்தா வெளியே வரும்.
ஆமா,
அடியே பின்னாடி திருகிக்கிட்டு உன்னை பழுக்க காய வச்சு உன் கப்ளிங்.
கருத்த மச்சான் கைய விட்டு பருப்படுத்தான்.
ஏன் அந்த மச்சான் ரேஷன் கடையில் விளாத்தாரா?
பக்கத்துல பாம்பு.
அப்பப்பா எப்பப்பா பி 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 டும் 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 டும்.
இவளை ஈஸியாக எவனும் ஜனையாக்கிடுவேன்.
என்னது சரியாக்குறாங்களா? என்னையா சொல்ற?
ஏன் தான் நகண்ட நகண்ட அந்த பெட்டாக்ஸை இழுச்சு விடுறையில அவன் சிமெண்ட் மூடிய பொத்து கலவோட திருறேன்.
இழுச்சு
நான் சாரம் போடுறவன் பாதுகாப்பு அவசியம். கை தட்டலாம், கை தட்டலாம்.
அண்ணே அண்ணே சைடில் ஒரு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காரு, என்ன நினைக்கிறது?
ஏங்க மணி மணி
என்ன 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 என்ன
என்ன செய்யணும்?
என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்காப்ல.
புடிச்சிருவா.
என்ன பத்தியா? தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கட்டு
என்னடா காது ஊத்து வச்சிருக்காங்களா? என்னடா இது?
பொண்ணு பார்க்க வந்துருக்க நினைக்கிறேன்.
என்னடா அது சைடு பிஸ்னஸா? ஊருக்காரங்களாம் யாரு அது? இல்லை ஏன்டா அது மருதமணி மை
சே ஒரு நியாயம் வேணாமா? அவன் செக்க செவன்னு செகப்பா இருக்கான். இது கரு கருன்னு கருத்த குட்டி மாதிரி இருக்கு.
எங்க அண்ணன் மயன் கிளாஸ் போடா.
என்ன போட்டு ஆத்தாடி நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணே டீ இருக்குண்ணே
படிங்க படிங்க, உங்களுக்கு தான் வந்துருக்கு படிங்க.
இடிக்கட்டும்.
தம்பி, டீ சாப்பிடுங்கடா.
இடியாப்பம் புழிஞ்சு.
என்ன இடியாப்பத்தை புடுங்கணுமா? என்னையா படிக்கிற?
அது இல்லடா, இடியாப்பம் சி கார்த்தி பாப்புலர் நண்பர்கள் புதுக்கோட்டை சார்பாக அன்னை மருதமணி அவர்களுக்கு 100.
ஏய் இடியாப்பம் எழுத கொட்டாம்பட்டின்னு எழுதியிருக்கு. கொட்டாம்பட்டின்னு எழுதிருக்கியா?
1 1 1 2 1 2 3 1 3 3.
1 1 2 2 2.
சின்ன ராசாவே சிட்டரும்பு ஒண்ணு கடிக்குதா?
கடிக்கட்டும்.
ஏ ப்ரோ, அதுலயே கை வைக்கிறீங்களே ப்ரோ,
ஏ அதுல வைக்கலையா? நீ வேற.
இது பழகுன இடமா?
சீ, அதுவும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கு.
கட்டரும்பு
கடி.
சரியா இங்க வா.
அவர் பாட்டை ஞாபகம் வச்சுக்க, இது மறந்துருச்சு.
நான் வந்து அழைக்கல, கட்டரும்பு புகுந்து
எதுக்கு?
இனிப்பு
எங்க இருக்கு?
ஏழை கட்டணம் பூந்தா இனிப்பா,
மருதமணி மருதமணி
லேசா கூனி லேசா.
மருதமணி மருதமணி.
அதனால் ஜெயா, ஜெயா கிராமத்தினுடைய உத்தரவு, நம்ம வாட்டு போயிட்டே இருக்கணும்.
அவர் என்னமோ சொல்றாருங்க.
உன்னை நான் லவ் பண்றேன், எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா?
ஐயோ, ஒரு இதுல
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. எங்கடா போனாங்க? எங்க உனிய? எங்க உனிய?
என்னது வாந்தி?
கம்பு கூட்டு மதுரை தெரிஞ்சிட்டானாடி.
ஏனே அதுக்குள்ளேயே வாந்தி எடுக்குது என் தங்கச்சி.
ஐயோ
ஐயோ தலை சுத்துது.
ஐயோ சுத்துதே,
நான் உள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
பாத்து பார்த்தா
ஏய் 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 வா. என்ன செஞ்ச?
காப்போடுதே.
ஆனா இவளுக்கு அவ டேய் ஏதோ வந்த மலை போனது காரணமே வைக்கிறதே, என்னால் தாங்க முடியல, நீங்க போறது நல்லது. இவர் போய் காப்போடு ஓட்டாரா அவ சரியா. டேய் டேய் ஏழை போடா, வேண்டாமா என்னை கொண்டு வர போறேன் போடா. எங்கு சென்றாலும் அன்பாலயத்தில் உள்ள அந்த மக்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி நான் இந்த பகுதியில் எங்கே வந்தாலும் அம்பளிப்பு வாரி வாரி வழங்கி எனக்கு நிறைய உதவி செய்த ஒரு கிராமம் கலபம் சூத்தியம்பட்டி. இந்த கிராமத்தார்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்போ கூட அந்த 4 வீடு திறக்கும் போது கூட 10,000 கொடுத்தாங்க. கொடுக்கும்போது கலபம் சூத்தியம்பட்டி அத்தனை தமிழர்கள் சார்பாக சொல்லி கொடுத்தவங்க தான் அந்த கிராமத்தார். ரொம்ப நன்றி. எங்கள் அண்ணன் தம்பி அத்தனை பேர் சார்பாக கலபம் சூத்தியம்பட்டி என் உயிர் உள்ளவரை அன்பாலயம் உள்ளவரை உங்களை மறக்க மாட்டோம்னே. ரொம்ப நன்றி. என்னை 1001 கொடுத்துருக்காங்க. 145 சிம்டல் பாய்ஸா? செம்பட்ட பாய்ஸ் 145. அட பெரிய ராஸ்கல், போய் சரக்கு வாங்கிட்டு வரவா?
ஓ ஏ என்னத்த
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி. அண்ணே உள்ளுக்குள்ள ஏதோ குண்டாங்குறைய நடக்குமோ?
அவன் என்ன மட்டும் நீ பொத்திட்டு வாசிடா மயிர்மனே. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா.
அன் அன் அன்
அவன் சொன்னதை நான் நம்பல தம்பி, ஏமாந்துட்டோம்டா.
அண்ணே
எதுக்கு அதுக்கு
ஏன் உள்ள ஒளிச்சு சாராயம் வைக்கிறிய? பிளாக்ல சரக்கு ஓட்டுறீங்களா?
கற்பம் கற்பம் பம் கற்பம்
விவரம் இல்லாம தம்பி பேசுது.
பொம் பொம்
பம் வராது.
பொம் பொம்.
எடியா பண்ண ப்ரோ, சும்மா இருங்க ப்ரோ.
அடே நீ சொன்ன இடியப்பத்தை தாண்டா இங்க புழிஞ்சிட்டேன்.
ஏ வயிற்றுல இடிக்காத, வயிற்றுல வச்சு உதச்சிட்டே இருக்க.
இடியப்பம் இடியப்பம்னு இவளை புழிஞ்சு அவிச்சிட்டாங்கடா.
என்ன மசருப்புல சொன்ன பத்தி?
ஐயோ
ஆனா ஓனையான் போய் யானையை செஞ்ச கதை இன்னைக்கு தாண்டா.
ஏய் வயிற்றுல மிதிப்பியா?
தம்பி
புழுக்கு புழுக்குன்னு வயிற்றுல மிதிக்கிறான் மாமா.
ஏம்பா அது பிள்ளைய நினைச்சியா குட்பால கிரவுண்டு நினைச்சியா?
தம்பி காப்போடுல
உடனே மாதிரியே தான் இருக்கா. ஓ புள்ள போ பதாக்கிட்டு எப்ப பாரு நோண்டிக்கிட்டே இருக்கு.
அண்ணா எத்தனை தடவை ட்ரில்லு போட்டீங்க?
காப்போடுல கருப்பு மனது என் வைப்புதே.
அவ ஏற்கனவே அவளுக்காத மாசமாயிருப்பாடா மயிறு மயினே.
என்ன வார்த்தை சொன்ன? என்னை சந்தேகப்பறியா? நீ வேணா புள்ள பிறந்தனே பாரு, அடையாள புள்ளைய பத்தி.
ஏய் நீ போய் பண்ணும்போது அவளுக்கு மைசூர் பாக்கில் எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். போக முண்டாக்கிட்டு
மைஸ்
டேய் போங்கடா, ஏழை போய் மங்களா.
நீ ரொம்ப பேசுற, இரு புள்ளைய பத்தி வந்து
உள்ளே பக்கம் போனீங்களா புத்தூர் கட்டு போட போனீங்களாடா? ஏடே ரொம்ப பேசாத மருந்து முடி சுடக்குன்னு கையை ஒடிச்சு போய் மயிறு மயனே. ஆனா என்னையால தாங்க முடியல, உங்களால் தாங்கிக்க முடியுமாயா?
அண்ணே
அது நீ அதிசயமா சொல்ற காப்போடுதான்.
உங்களுக்கு தான் அன்பளிப்பு பேர் சொல்லல.
ஆமா அது நீக்குறோம்.
தம்பி அப்படியெல்லாம் சங்கடப்படாத.
அந்தி சாய நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்திசாய் நேரத்துல அண்ணமே உன்ன எண்ணி
அத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி நீ கா கா கா.
என்ன அந்தந்தண்டி வயிறு இருந்துச்சு பண்ண எலி மாதிரி திட்டு வர்றாங்க.
ரெட்ட புள்ளைங்க. இது பையன். இந்த பாப்பா உள்ள இதுல தூங்குது.
பொண்ணு விட்டுட்டு வந்தியா?
அவங்க பெரியமாட்ட பால் குடிச்சுக்கிட்டு இருக்கா.
இவன் கலாணி பையனை எதுக்கு தூக்கிட்டு வந்த? டேய் ராதா, டேய்
ஏன் யாரு புள்ள பத்தி யாருக்கு புள்ளைய
என்னது?
ஏய் ஏன் பேரா?
ராதார் பேர் வைக்கிறேன்?
உன் பேரை தானே அப்ப ஏழை கலாணி பையன்.
நம்ம பிள்ளைய போய் எதுக்கு கல்யாணி பையன் சொல்றீங்க?
அவன் பேரை வச்சு அவனை வையணும். டேய் ராதா, ஏழை
ஒரு அதிசயத்தை பார்த்தீங்களா? உங்களுக்கு மாதிரியே நெஞ்சு, உங்களுக்கு மாதிரியே வயிறு, உங்களுக்கு மாதிரியே இல்ல குட்டி விடு தொப்பன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ
ஏலே ஏலே
என்னமா பசிக்குதடி உங்க பிள்ளைக்கு தொப்பை
அழுகாதடா.
ஏலே பதிச்சா என்ன குடிப்பாருங்க மையன்?
பசிக்குதா? உங்க
பால் குடிடா அம்மாட்டா, பால் நீ குடிக்கிற, நான் அம்மாட்ட நான் குடிக்கவாடா.
ஐயா முத நீ குடிக்கிறியான்னு சொன்னீங்களா, அது வேணாம், நீங்க குடிங்க.
அவனை கொன்றுவே.
எத்து பல்லுக்கு அதுக்கும் ரத்தம் வரட்டும். மயிறு மயனே
ஏங்க ஒரு மணி பிரஸ் ஒண்ணு வாங்கித்தாங்க.
ஏன்
வெயில்ல புள்ளைய தூக்கிட்டு போக முடியல, அதுக்குள்ள வச்சு பூட்டி கொண்டு
மணி பரிசு வேணாம், உங்க சட்டிக்குள்ளே உள்ள வைங்க. போக மயிறு மேல ஏலே அனாதையா கொண்டே வரேன் போடா. என்ன பிள்ளை வைக்கிறிய மயிறு பிள்ளைய போடா.
அண்ணே புள்ளைக்கு காது குத்த எங்கனே வச்சிருக்க?
கடப்பாறையில வச்சிருக்காரு பொத்து. ஏறனது ஏறனது
ஆகா மாமே, அண்ணே மாமேஞ்சீர் வந்துருச்சுனே.
அக்காவுக்கு என்ன சொல்ற? ஐயா அக்காவுக்கு பொழந்தது. என்ன என்ன சொல்ற? எந்த அக்காவுக்கு? சேப்பிரியா அக்காவுக்கு பொம்பளை புள்ள பறக்கணும். புதுக்கோட்டை ஏற்கனவே பொம்பளை புள்ள பிறந்த கனி கொஞ்சம் குனி குனி. அவன் நல்லா தாண்டா உட்காந்துருக்கேன்.
கனி லேசா கொஞ்சம் குனி.
நன்றி பாப்புலர் பாய்ஸ். இதெல்லாம் எப்படிப்பா சேகரிக்கிறிய? என்ன ப்ரோ போய் மோப்பம் முடிச்சிட்டியா? போய் நாக்கு போடு.
விதி விதி
ஏறினது நானு ஏறினது அன்பாலயம், இறங்குனது பாண்டி கோயில். ஐயா ஒரு அருவா எடுத்துருவாங்க, உங்களை கொண்டுட்டு நான் போயிடுறேன்.
என்னடா நடக்குது இங்க?
ஏங்க அவன் குட்டி உண்டா இருந்தானா?
ஏலே இருடா, பிள்ளை வத்து வர்றீங்களா இல்லை வீடை காலி பண்ணி வர்றீங்களா?
இது பொம்பளை பிள்ளைங்க.
டேய் ஒன்று ஒன்னா தூக்கிட்டு வர்றிய பனைமர தூர வெட்டின மாதிரி. என்னன்னே தெரியலடா
இது பொம்பளை பிள்ளை. முத இருந்தது ஆம்பளை பிள்ளை.
இது.
என்ன எனக்கு ஒரு சந்தேகம்னே,
நான் பார்த்தேன், அவருக்கு மாதிரியே இது இருந்துச்சு.
என்னப்பா
புள்ள பெக்குறாங்களா செராக்ஸ் எடுக்கிறாங்களா?
16 புள்ள பக்கம் நாங்க இப்பதான் 2 புள்ள பெற்றிருக்கோம்.
ஏலே இவங்க பணம் குட்டியை பிடிங்கிட்டு வராங்கடா.
இன்னும் 14 புள்ள இருக்கு.
நாங்க ஒரு போடு, ஒரு போடுக்கு ஒரு பிள்ளை.
ஏலே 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 நீ ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கே 3 மாத்திரை ஓட்டாத்தே லேசா நீர் வடிக்குதாங்கிட்டு போடா.
ஏங்க இழிச்சு கிழிச்சுக்கிட்டு பாப்பா சித்தப்பாவை பாக்குறியாடி செல்லம்.
உன்னை கொண்டு அடியே உதுத்த சக்காளி மணி ஓடி மயிர்மடா.
நம்
போடி வாடின்றா.
இம்பட்டு பேத்துக்கு கோவம் வருது. உங்க பூராமே கள்ள புருஷனா?
அம்மனை என் கொழுந்தனார் எல்லாம் எங்க வீட்டுக்காருக்கு அண்ணன் தம்பிய இங்க உட்காந்துருக்க எல்லாரும் மதனிக்காக ஓ போடுங்க பாப்போம்.
யாரு ஐயா? அதை போடுறதுக்கு தாண்டி வந்திருக்கேன்
நான் இல்லாத நேரம் வேலையை அவங்களே பாப்பாங்க.
ஐயா. ஐயா சூப்பர்யா, உங்க குடும்பத்துல கிடாவட்டு இருந்தா சொல்லுங்கய்யா, நான் வந்து குடல் அலச வர்றேன்.
எப்ப எங்க அண்ணன் என்னமோ கேக்குறாரு, புள்ளைய மடியில உட்கார வச்சு காது குத்து வைக்கணும். பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, இந்த இருக்கு பொம்பளை பிள்ளை.
அவன் மடியில வச்சு உன் பிள்ளைய குத்த வரலடி, அவன் உன்னைய குத்தி விட்டு வந்த சும்மா நடிச்சுக்கிட்டு அந்த கிளக்கிறேன் பாரு.
பிள்ளை தூங்க பிள்ளைய தொங்க போட்டோம்.
இல்லை உங்க ரெண்டு பேர்த்தையும் விஷம் கொடுத்து நான் தூங்க போட்டு பொத்திட்டு போயிருவேன்.
அடுத்த வேலைக்கு ரெடி பண்ணணும்.
ஏலே இது என்னடா வேலைக்கு போற மாதிரி சொல்றாங்க. இறனது அன்பாலையா இறங்குனது பாண்டி கோயிலா, பாண்டி கோயில் பக்கத்தில செல்லையா, நம்ம பக்குவமா பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம பக்குவமா பேசுனத சொல்லையா சொல்லையா. மேலமாசி வீதியில் இல்லை கடைசி வரைக்கும் நான் தாண்டா சம்பளம் கொடுக்குறேன், என்னைய செக்யூரிட்டி ஆக்கிட்டீங்களாடா. அடுத்த குழந்தை இல்லை, அந்த பிள்ளை சட்டி மாட்டி விட்டுருப்பேன் சும்மா இரு. இவன் போய் பொழந்து தள்ளிட்டா மாட்டில் அப்புறம் மழை பெய்யும், இவன் போய் மண்டி ஓட்டு என்ன செஞ்சானோ.
ஐயோ
ஏழை ஏழை அடியா, அது இருந்தா தரடி இவன் ஒர்க் பண்ணுவேன். நான் மம்பட்டியை வச்சு தள்ளி வெட்டி எரிஞ்சு விட்டு அதில் பருத்தி விதை ஊண்டலை.
ஐயோ ஐயோ, பெட்டியில வாந்தி எடுக்குது.
ஐயோ கையில கையில வாத்தி.
ஐயா ஐயா வாந்தி எங்க குடிக்கிறிய கோமியத்தை? இந்த கெத்தோட ஓடிடும். மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.